வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? எனது ராணவ் தீபக்கை முந்த போறாரா? ஏங்க என்னங்க சொல்றீங்க? எப்பவுமே புதன் வியாழன் வெள்ளியில ராணவுக்கு அதிகமான வாக்குகள் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பட் அதை பத்தி தான் நம்ம இங்க பார்க்க போறோம். குறிப்பா இன்னொரு முக்கியமான விஷயமும் பார்க்கலாம். என்னங்க இது, அதாவது ராணவுக்குலாம் ஓட்டா அப்படின்லாம் கேட்காதீங்க. பட் அவர் ஏதோ ஒன்று பண்றாரு, இல்ல ஏதோ ஒரு பிஆர் ஒர்க் நடக்குது அப்படிங்கிற மாதிரியான சில சந்தேகங்களை ஏற்படுத்துற மாதிரி தான் அவருடைய வாக்குகள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுதுங்க. அதே போல ஒரு Shoking நியூஸ் என்ன அப்படின்னா, மஞ்சரியும் பவித்ராவும் வெளியில போவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம அன்அபிஷியல் ஓட் பார்க்கும்போது பார்க்கலாம். அதே போல இதுலயுமே அபிஷியல் ஓட்டிங்லயுமே சில தரமான சம்பவங்கள் காத்திருக்கு. ஜாக்குலின் வந்து நேத்து வரைக்கும், நேத்திக்கு வந்து அபிஷியல் இதுல வந்து முதலிடத்துல இருந்தாங்க. பட் வரும் நாட்கள்ல ரெண்டாவது இடம் மூணாவது இடத்துக்கு போயிடுவாங்க போல இருக்கு. ஸோ இப்படி ஒரு ஷாக்கிங்கான ஒரு அப்டேட் தான் நமக்கு இருக்கு. ஸோ அதை பத்திலாம் பார்க்கலாம். எப்பவுமே அஃபிஷியல் ஓட்டை விட அன்அஃபிஷியல் ஓட்டிங் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 3 இடத்துல வேற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்க்க முடிஞ்சது. பட் இந்த முறை ஜாக்குலினுக்கு வந்து அஃபிஷியல் ஓட்டு தெரிவிக்க விடுறாங்க அப்படிங்கிறது தான். அதாவது இந்த டெலிஃபோன் மிஸ்டு கால் மற்றும் ஹாட் ஸ்டார் ஓட்டு இது ரெண்டையும் கவுண்ட் பண்ணி தான் பண்றாங்க. ஸோ ரெண்டையுமே கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது சில இடங்களில் ஜாக்குலின் முந்துறாங்க, சில இடங்களில் ஜாக்குலின் பிந்தி இருக்கிறார், இரண்டாவது இடம் மூன்றாவது இடத்துக்கு போறாங்க அப்படிங்கிறது தெரியுது. இப்போ அஃபிஷியல் ஓட்டிங்லேயே அப்படிதான் இருக்கு. ஸோ இதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இது ஏதோ ஒரு நல்ல செய்தியை நமக்கு சொல்ற மாதிரி இருக்கோ அப்படின்னு சொல்லி பார்க்க முடியுது. அதாவது ஜாக்குலின் ரசிகர்கள் வந்து அவங்க ரன்னரா வரணும், வின் பண்ணணும் அப்படின்லாம் யோசிக்கிறாங்க. என்னை விட்டு கப்பு போகுது அப்படின்னா அது முத்துக்குமரனுக்கு தான் போகணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அம்மா நீங்க மூணாவது இடத்துல, அதாவது தீபக் ராணவே முத்த முடியலையேம்மா உங்களால, நீங்க எப்படிமா டைட்டில் வின்னர் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பட் அதே போல சௌந்தர்யாவுக்கான வாக்குகள் என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனா சௌந்தர்யாவுக்கும் ஓரளவுக்கு வாக்குகள் இருந்தாலும் அவங்க வின்னராக முடியுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா இரண்டாவது இடத்தை தான் பெறுவார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ ரெண்டாவது இடமே ஜாக்குலின், இது சௌந்தர்யாவுக்கு இல்லை ஜாக்குலினுக்கு தான் அப்படின்னு சொல்லி போட்டி போட்டு கொண்டிருக்கிறார்கள் ஜாக்குலின் ரசிகர்கள். ஸோ இதுல முத்துக்குமரன் சந்தில சிந்து பாடுற மாதிரி முதலிடத்துக்கு வந்து அவர் ஒரு பக்கம் ஓட்டிக்கிட்டு இருக்காரு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஓட்டிங் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா முத்துக்குமரன் டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் தான் இருக்கு. பட் சௌந்தர்யா இரண்டாவது இடம் நிச்சயமா பெறுவார். சௌந்தர்யா வெற்றி பெற்றால் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறது நம்முடைய ஆசையும் கூட. ஆனால் ஃபேக்ட் அதை சொல்லுதான்னு கேட்டால் கண்டிப்பா இல்லைங்கிறது தான். பட் அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா இந்த முறை முதல் 3 இடங்கள்ல தீபக், ராணவ், ஜாக்குலின் இருக்காங்க அன்அபிஷியல்ல. இப்போ அதை பத்தி அந்த ஓட்டிங்கை நம்ம பார்க்கலாம்.
ராணவோட கேம் பிளே வந்து எவ்வளவு பேருக்கு பிடிச்சிருக்குன்னு கொஞ்சம் மனசாட்சி தொட்டு சொல்லுங்களேன் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. பட் அவங்க அப்படிதான் இருக்காங்க, என்ன பண்ண முடியும், பாத்துக்கலாம் விடுங்க. ஸோ ரயான் வந்து ரயானோட ஓட்டும் கொஞ்சம் ஸ்லைட்டா இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 10% நோக்கி நெருங்கிட்டு இருக்காரு. But Rayan ticket to finale ஜெயிக்கல அப்படின்னா ரயான் will be evicted, அவரோட மஞ்சரியும் வெளியே போவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆனா இப்ப என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா மஞ்சரியும் பவித்ராவும் அடுத்தடுத்த இடங்கள்ல இருக்காங்க. 6வது இடத்துல பவித்ரா, 7ஆம் இடத்துல மஞ்சரி இருக்காங்க. ஸோ பவித்ராக்குமே வாக்குகள் குறைஞ்சிக்கிட்டே இருக்குங்க. அதனால என்ன அப்படின்னு கேக்குறீங்களா, வெளியில போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஒருவேளை டபுள் எவிக்ஷனா இருந்து ரயான் வந்து டிக்கெட் டு ஃபினாலே ஜெயிக்கிறார் அப்படின்னா மஞ்சரி பவித்ரா வெளியில போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அது எதனால அப்படிங்கறத ஓட்டிங்க நம்ம முதல்ல கால்குலேட் பண்ணலாம், அதுக்கு பிறகு போவோம். அதே போல ஜாக்குலினுக்கு வந்து வெகுவாக அந்த ஓட் பர்சன்டேஜ் குறைஞ்சது. திங்கட்கிழமை ஆரம்பிச்சப்போ 18-19% ஆரம்பிச்ச ஜாக்குலின் இப்போ 13.69% வந்து நிக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணமாக இருக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்க முடியும். பார்க்கலாம். நம்ம ரயான் வந்து 9.92% 31,893 வாக்குகள்ல 8வது இடத்துல இருக்காரு. மஞ்சரி 7ஆம் இடம் 11.35% 36,437 ஓட்டுகள்ல இருக்காங்க. 6ஆம் இடம் பவித்ரா 11.778% 37,832 வாக்குகள்ல 6ஆம் இடம். 5ஆம் இடம் அருண் 11.82% 37,954 ஓட்டுல 5ஆம் இடம். 4வது இடத்துல விஷால் இருக்காரு 11.92% 38,270 வாக்குகள்ல இருக்காரு. ஸோ இவங்க எல்லாருமே அந்த 30,000 30,000 சம்திங்ல தான் இருக்காங்க. ரயன்ல இருந்து விஷால் வரைக்குமே 5 பேரும் டேஞ்சர் ஜோன் தான் போல இருக்கு. கொஞ்சம் முன்னாடி 3வது இடத்துல 13.69% 43,970 வாக்குகள்ல 3ஆம் இடத்துல இருக்காங்க ஜாக்குலின். ராணவ் 14.757% 46,803 வாக்குகள்ல 2வது இடத்துல இருக்காரு. ஸோ ஜாக்குலினுக்கும் ராணவுக்கான வாக்குகள் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3000 வாக்குகள் வித்தியாசம் இருக்கு. ராணவை விட தீபக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1200 வாக்குகள்ல அதிகமா இருக்காரு. 14.95% 48,002 வாக்குகள். ஸோ 46,800ங்கிறது ராணவ் அப்படி எட்டி பிடிச்சாருன்னா தீபக்கை தொற்றுவாரு அப்படிங்கிறதா இருக்கு. அதாவது தீபக்கை முந்துவாரா ராணவ் நம்ம போட்டது காரணமே அதுதான். ஏன்னா வாக்குகள் அப்படிங்கிறது வந்து எப்ப யாருக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. ஆமா, ஜாக்குலின் ஒரு ஸ்ட்ராங் பிளேயருங்கிறீங்க, ஜாக்குலின் ஏன்பா ஓட்டு போட மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் இது ஏற்படுத்துகிறது. நிஜமாவே ரசிகர்கள்லாம் வந்து அவங்கள திண்டாட விடுறீங்க, ஒரு நல்ல பிளேயருக்கு ஏன்பா ஓட்டு போட மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அதே போல அஃபீஷியல் ஓட்டு இருக்கு. அஃபீஷியல் ஓட்டை நம்ம பார்த்துடலாம். அஃபீஷியல் ஓட்டு பார்த்தீங்கன்னா ஜாக்குலின் முதலிடத்துல இருக்காங்க, தீபக் இரண்டாம் இடத்துல இருக்காரு, பவித்ரா மூன்றாம் இடத்துல இருக்காங்க, ராணவ் நாலாவது இடத்துல இருக்காரு, ஐந்தாவது இடத்துல அருண் இருக்காரு, மஞ்சரி ஆறாவது இடத்துல இருக்காங்க, ஏழாவது இடத்துல விஷால் இருக்காரு, எட்டாவது இடத்துல ரயன் இருக்காரு. ஸோ அஃபீஷியல் ஓட்டிங் இன்னைக்கு அதாவது புதன்கிழமை வரும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு தெளிவு கிடைக்கும்னு நினைக்கிறேன், யார் எந்த இடத்துல இருக்க போறாங்கன்னு. பட் ஜாக்குலின் அபிஷியல் ஓட்டிங்ல இன்னைக்கு அது செவ்வாய்க்கிழமை வரைக்கும் முதலிடத்துல தான் இருக்காங்க. பட் நாளைக்கு புதன்கிழமை காலையில அது வேற மாதிரி மாறும்னு நினைக்கிறேன். தீபக் இரண்டாவது இடத்துல ஸ்ட்ராங்கா இருக்காரு. பவித்ரா மூணாவது இடத்துல இருக்காங்க, அங்க கீழே இருக்காங்க. ஸோ பவித்ரா கடகடன்னு கீழே இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு. ராணவ் நாலாவது இடத்துல இருக்காரு. இங்க ஐந்தாவது இடத்துல அருண் இருக்காரு, ஆறாவது இடத்துல மஞ்சரி, ஏழாவது இடத்துல விஷால், எட்டாவது இடத்துல ரயன். விஷாலுக்கும் கொஞ்சம் ஓட்டுகள் கிடைச்சிட்டே இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா விஷாலுமே கொஞ்சம் மேல வந்துருவாரு போல் இருக்கு. ஸோ விஷாலா ரயனா அப்படிங்கிற மாதிரி தான் டிக்கெட் ஃபினாலே போயிட்டு இருக்கு. மூன்றாவது இடத்துல சௌந்தர்யாவும் ராணவும் இருக்காங்க. யாருக்கு அதிர்ஷ்ட காத்தா அடிக்கிறதோ அவங்க இன்னைக்கு முன்னேறுவாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்தாலே தெரிஞ்சிடும் யாரு ஜெயிக்க போறாங்க அப்படின்ட்டு. ஸோ இன்னைக்கு எத்தனை டாஸ்க் நடந்தது, அதுல எவ்வளவு வந்து ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு தருணமாக இருக்கிறதுங்க. அதாவது விஷால் வந்து அதிர்ஷ்டவசமா அந்த பல்பை பிடிச்சே மேல வந்துட்டாரு. பல்புல கையை வச்சு 6 பாயிண்ட் எடுத்துட்டாரு. பட் அது வந்து சௌந்தர்யாவோட லைட் வந்து அவங்க காலை எக்கி பிடிக்கிற மாதிரி இருந்தது. பட் அவர் வந்து வேற மாதிரி வந்தாரு. யாரு? நம்ம விஷால். இது எப்படி அப்படிங்கிற ஒரு குழப்பம் வருது இல்ல? இது இது என்ன அடிப்படையில பண்றாங்க, ஏது பண்றாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியவே மாட்டேங்குது. ஒரு விஷயம் நான் சொல்றேங்க, எந்த விதமான கேமா இருந்தாலும் மற்றவங்க ஜெயிக்கிற மாதிரி ஏதாவது பிக் பாஸ் பண்ணிடுவாங்களோங்கிற ஒரு சந்தேகத்தை தான் எழுப்புது. அப்படி இருக்கக்கூடாதுன்னு நான் நம்புறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு Shoking விஷயம் என்னன்னா, தீபக்கை முந்த போறார் ராணவ். அப்ப ஜாக்குலினோட ஓட்டு ஏன் இன்க்ரீஸ் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதுக்கு கீழே இருக்கிற பவித்ராவாகட்டும், விஷால் ஆகட்டும், விஷால் வந்து கடகடன்னு ஏறி போய் நாலாவது இடத்துல இருக்காரு, அஞ்சாவது இடத்துல அருண் இருக்காரு, ஆறாவது இடத்துல இவங்க இருக்காங்க, பவித்ரா இருக்காங்க, ஏழாவது இடத்துல மஞ்சரி இருக்காங்க, எட்டாவது இடத்துல இவர் ரயான் இருக்காரு. ஸோ இப்படி பாத்தீங்க அப்படின்னா இப்ப ரயான் ஒரு வேளை டிக்கெட்டு ஃபினாலே ஜெயிக்கிறார் அப்படின்னா மஞ்சரியும் பவித்ரா வெளியில போக வாய்ப்பு இருக்கு. ஸோ டபுள் எவிக்ஷன் இருக்க வாய்ப்பு இருக்கு. ரயான் ஜெயிக்கல அப்படின்னா ரயானும் மஞ்சரியும் இந்த வாரம் வெளியேற வாய்ப்பு இருக்கிறது. மஞ்சரி ஏன் வந்து கேமை விளையாடாம ரொம்ப அசால்ட்டா இருக்காங்களோ அப்படின்னு ஒரு கடுமையான ஒரு போட்டியாக கொடுக்கலையோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கு. உங்க யாருக்காவது அப்படி தெரியுதா பாருங்களேன். ஏன்னா தான் வந்து டாப் 5ல இருப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருக்காங்கன்னு தோணுது எனக்கு தெரிஞ்சு, இல்லையா? முத்து கூட சொல்றாரு, முத்துவோட ரசிகர்கள் அவருக்கு துரோகம் பண்றாங்க. யாருக்கு? மஞ்சரிக்கு துரோகம் பண்றாங்க. ஏன்னா முத்துவே சொல்றாரு, என்னோட ஓட்டு வந்து மஞ்சரிக்கு தான் போகும், அப்ப தீபக் வெளில போயிடுவாருன்னு அவரு சொல்றாரு. ஆனால் இங்க என்ன பண்றாங்க, மஞ்சரி கீழே விட்டுட்டு தீபக் ஓட்டு போட்டு தீபக் முதல் இடத்துல வச்சிருக்காங்க முத்து ரசிகர்கள். டேய் என்னடா பண்றீங்க, ஏதாவது சொல்லி தொலைங்கடா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ அடுத்த வாரம் வந்து ஆல் நாமினேஷன் வரும்போது கண்டிப்பா நமக்கு வந்து யாருக்கு எவ்வளவு வாக்குகள், யார் முதலிடம், யார் இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யா ரெண்டாவது இடத்தை தக்க வச்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். முதலிடத்துக்கு போற அளவுக்கு அவங்க இன்னும் கேம் பெருசா ஆடலைன்னாலும் கண்டிப்பா ஒரு நல்ல செய்தி வரும்னு நம்புறேன். ஸோ முத்து முதலிடத்தை தக்க வச்சுப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்குமே தெரியுது. பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. ஸோ நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம்.